maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வவுனியாவில் போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையே மோதல், 5 போலீசார் வைத்தியசாலையில் அனுமதி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்னதாக அறிந்த அனுர அரசின் முக்கிய அமைச்சர். செம்மணி ரகசியத்தை வெளிப்படுத்திய ராணுவ அதிகாரி, புதையுண்டு கிடக்கும் 400 மனித எச்சங்கள். நெடுந்தீவு கடலில் மூழ்கிய படகு, உயிர் தப்பிய சுற்றுலா பயணிகள். யுத்தத்தில் மக்களை கொன்றது விடுதலை புலிகளாம், ராணுவத்தை ஆதரிக்கும் மஹிந்தவின் சகா. ரணில் சஜித்தால் பின்தள்ளப்பட்ட இலங்கை, ஆளும் தரப்பு காட்டம். துண்டிக்கப்பட்ட தொலைபேசி இணைப்பு, வீட்டை விட்டு மாயமான முன்னாள் அமைச்சர். இணைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையின் சூத்திரதாரிகள் வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். வவுனியா கூமாங்குளம் பகுதியில் நேற்றிரவு போலீசாருக்கும் பிரதேச மக்களுக்கும் இடையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. சம்பவத்தின் போது பிரதேசத்தைச் சேர்ந்த சில போலீஸ் அதிகாரிகளை தாக்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உத்தரவை பின்பற்றாமல் வாகனத்தை செலுத்திய மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரை கைது செய்ய முயன்றபோது ஏற்பட்ட சம்பவத்தில் அந்த நபர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மதுபோதையில் வாகனம் செலுத்தும் சாரதிகளை கைது செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டம் நடாத்தி இந்த சம்பவத்தை உருவாக்கி தங்கள் மீது தாக்குதல் நடாத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் விழுந்து கிடப்பதாக நேற்றிரவு போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் நால்வருக்கு நபர் ஒருவர் தகவல் வழங்கியுள்ளார். அதன்படி 4 போலீஸ் அதிகாரிகளும் சம்பவ இடத்திற்கு சென்றபோது அருகிலிருந்த ஒரு குழு அவர்களை தாக்கியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது போலீசார் அவரை கைது செய்ய முயன்றபோது இடம்பெற்ற சம்பவத்தின் காரணமாகவே அந்த நபர் இறந்துவிட்டதாக போலீசார் மீது தாக்குதல் நடாத்திய குழு தெரிவித்துள்ளது. அருகிலுள்ள மதுபான கடையில் மது அருந்திக் கொண்டிருந்தவர்களை போலீஸ் அதிகாரிகள் கைது செய்வதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் குறித்த நபர் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிளின் சக்கரத்தில் போலீசார் ஒரு கட்டையை வீசியதன் காரணமாக அவர் விழுந்திருந்ததாகவும் கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் அவ்வாறு நடந்திருந்தால் சக்கரம் சேதமடைந்திருக்கும். மேலும் விபத்துடன் தொடர்புடைய மோட்டார் சைக்கிளின் சக்கரத்திற்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முக்கிய சில விடயங்களை ஜனாதிபதியும் தற்போது அரசாங்கத்தின் பாதுகாப்பு பிரதி அமைச்சரும் அறிந்திருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி குற்றம் சுமத்தியுள்ளார். இது தொடர்பில் நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் அவர் கேள்வி எழுப்புகின்ற போது தாக்குதல் சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியில் தற்போது அரசாங்கத்தின் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக இருந்துள்ளார் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டதுடன் இந்த தாக்குதலுக்கு அரச புலனாய்வு பிரிவில் சில அதிகாரிகள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சம்பந்தப்பட்டிருப்பதாக அவர் நாடாளுமன்றில் தெரிவித்திருந்தார். அதே நேரம் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் அரசு அதிகாரிகளை விசாரணை மேற்கொள்ள வேண்டியிருப்பதாக ஜனாதிபதி இதன்போது தெரிவித்திருந்தார். அப்படியானால் இவர்கள் இரண்டு பேருக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான சில விடயங்களை அறிந்திருக்கிறார்கள் என்பது தெளிவாகின்றது. அதனால் இந்த விசாரணை அறிக்கையை பரிசோதிக்கும் போது வெளிப்படைத்தன்மையை மேற்கொள்வதாக உறுதியளிக்க முடியுமா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் இதற்கு பதில் வழங்கிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய, அந்த விசாரணைகளை நாங்கள் மேற்கொள்வோம், இதிலிருந்து தப்பிச் செல்லப் போவதில்லை. நாங்கள் விசாரணை மேற்கொண்டு வருவதன் மூலம் பல புதிய விடயங்கள் வெளிவந்துள்ளன. அந்த விடயங்களை நாடாளுமன்றத்திற்கு நாங்கள் சமர்ப்பித்திருக்கின்றோம். அதனால் தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் அறிக்கையில் மறைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எதுவும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அதன் மனித உரிமைகள் தொடர்பான அமைப்புகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. ஆனால் இது முறையாகவும் முழுமையாகவும் சர்வதேச நீதிமன்றம் அல்லது ஐநாவின் உயர்மட்ட விசாரணைக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக உறுதியான தகவல்கள் முழுமையாக உறுதிப்படுத்தப்படவில்லை. செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் 1998 இலங்கையின் முன்னாள் ராணுவ வீரர் சோமரத்ன ராஜபக்ஷவால் முதலில் வெளிப்படுத்தப்பட்டது. இவர் யாழ்ப்பாணத்தில் 1995 தொடக்கம் 1996 காலகட்டத்தில் காணாமல் போன நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டு செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதில் 300 தொடக்கம் 400 உடல்கள் இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1999 இடந்த அகழ்வாய்வில் 15 உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. இதில் இருவர் 1996 காணாமல் போனவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இலங்கை அரசு இந்த விவகாரத்தில் நீதியான விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக தெரிவித்துள்ளது. ஆனால் இது உண்மையான பொறுப்பு குரலுக்கு வழிவகுக்குமா என்பது குறித்து சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக இலங்கையின் மூத்த ஊடகவியலாளரும் அரசியல் ஆய்வாளருமான நிலாந்தன் தெரிவித்துள்ளார். மேலும் சோமரத்ன ராஜபக்ஷ தான் 400 உடல்களை கொன்று புதைத்ததாக வெளிப்படுத்திய கருத்தை இன்று செம்மணியை உலகம் அறிய காரணமாகியுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நெடுந்தீவுக்கு சுற்றுலா சென்று திரும்பிய சுற்றுலா பயணிகள் படகொன்று நீரில் மூழ்கி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று மதியம் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் படகில் பயணித்த பயணிகள் 12 பேர், 2 பணியாளர்கள் என 14 பேர் உயிராபத்தின்றி மீட்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தென்னிலங்கையைச் சேர்ந்த 12 சுற்றுலா பயணிகளுடன் நெடுந்தீவுக்கு சென்று குறிகாட்டுவன் திரும்பும் போது படகில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக படகு மூழ்கியுள்ளது.
இந்த நிலையில் இடைக்கடலில் குறித்த சுற்றுலா படகிலிருந்து வெள்ளை கொடி காட்டுவதனை அந்த வழியே சென்ற நெடுந்தீவு தனியார் படகான சபரிஸ் படகு பணியாளர்கள் அவதானித்து விரைந்து செயற்பட்டு சேதமடைந்த படகிலிருந்து சகல சுற்றுலா பயணிகளையும் பத்திரமாக தமது படகிற்கு மாற்றியுள்ளனர். ஓரிரு நிமிடங்களில் குறித்த சுற்றுலா பயணிகள் படகு முழுமையாக நீரில் மூழ்கிவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. srilanka வில் நடைபெற்ற யுத்தத்தின் போது புலிகளே பெருமளவான தமிழ் மக்களை கொலை செய்தனர். இராணுவத்தினர் அவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடவில்லை என்று மொட்டு கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது செம்மணி விவகாரம் மற்றும் படையினருக்கு எதிரான போர்க்குற்றச்சாட்டு தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், போர்க்காலத்தில் நீலம் திருச்செல்வம், அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் போன்றவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதிகளவான தமிழர்களை புலிகளே கொலை செய்தனர். எமது ராணுவம் அவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடவில்லை. கொழும்பில் கொலை செய்யப்பட்ட தமிழ் தலைவர்களுக்குள் பெரும்பாலானவர்களை புலிகளை கொன்றனர். துரையப்பாவை கொன்றதும் புலிகள்தான். யாழில் புலிகளின் பயங்கரவாத நடவடிக்கையை அனுமதிக்காத சமாதானத்தை கோரி மக்களை கொன்றதும் அவர்கள்தான். அரசியல் லாபத்துக்காக அதை செம்மணியில் பயன்படுத்தக்கூடும். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாடாளுமன்றம் வந்தார். இராணுவத்துக்கு எதிராக கூட்டமைப்பினர் மற்றும் அர்ச்சனா குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். நாமல் அதனை மறுத்தார். ஆளும் கட்சியினர் வாய் திறக்கவில்லை. இது தவறாகும் என்றும் சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். srilanka வின் முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் தேசிய பாதுகாப்பை விளிம்பிற்கு கொண்டு வந்த தலைவர்கள் என சாடியுள்ளார்கள். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்த விவாதத்தின் போது தனது கருத்துக்களை தெரிவித்த அவர் இது தொடர்பாக மேலும் தெரிவிக்கையில், ஈஸ்டர் தாக்குதல் இலங்கையின் மனச்சாட்சியில் ஓர் ஓட்டை. இங்கு உண்மையான நிர்வாகிகள் நீதித்துறை செயல்முறை மூலம் நிரூபிக்கப்பட வேண்டும். ஈஸ்டர் தாக்குதல் மூலம் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான சூழ்நிலையை ராஜபக்சர்கள் உருவாக்க விரும்பினர். இதனால் ரணிலுக்கும் மைத்திரிக்கும் இடையே ஒரு அரசியல் விரோதம் உருவாக்கப்பட்டது. 2013 முதல் ராஜபக்சர்கள் இனவரி சிங்கள மற்றும் முஸ்லிம் குழுக்களை உருவாக்கினார்கள். ஆரம்பத்தில் ஒரு முஸ்லிம் எதிர்ப்புணர்வு உருவாக்கப்பட்டது. அந்த அரசியல் குற்றவாளிகளுடன் நாம் கைதட்டும் போது மேலும் பிரபாகரனின் ஆயுதங்கள் கொள்கலன்களில் இருந்ததாக நாடாளுமன்ற சிறப்புரிமையின் கீழ் கூறியவர்களை சபை தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கடுமையாக விமர்சித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்ட போது எதிர்க்கட்சி உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர பரிசோதனைகளின்றி கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த போதே அமைச்சர் பிமல் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அதன்போது இது உண்மையான குற்றச்சாட்டாக இருக்குமானால் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்க தயங்க வேண்டாம் எனவும், பொய் கூறியதாக இருந்தால் அதை தெளிவாக ஏற்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இதன்போது அவர் மேலும் தெரிவித்ததாவது, 323 கொள்கலன்கள் விடுவிப்பு நான் அனுமதி வழங்கியதாக கூறப்படுவது முற்றிலும் தவறு. ஜனவரி மாதத்தில் அந்த கொள்கலன்கள் மேல் மாகாண ஆளுநருடையவை என்று அனைவரும் கூறினர். இந்த குற்றச்சாட்டுக்கு எதிராக ஆளுநர் நடவடிக்கை எடுத்ததன் பின்னர் 5 மாதங்கள் கழித்து என்னை குற்றம் கூறுகிறார்கள். நான் விடுவித்திருந்தால் நீதிமன்றக்கு செல்லுங்கள், வழக்கு தாக்கல் செய்யுங்கள். அரசு நிதியை மோசடி செய்து நாங்கள் அரசியலுக்கு வரவில்லை. இந்த பாரதூரமான குற்றச்சாட்டை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். கொள்கலன்களை விடுவிக்கும் அதிகாரம் எனக்கு கிடையாது. அமைச்சர் என்ற வகையில் என குறித்தாக்கப்பட்டுள்ள அதிகாரங்களையும் நான் பயன்படுத்துவதில்லை. பரிசோதனைகளின்றி கொள்கலன்களை விடுவிப்பதற்கு எனக்கு எந்தவித அவசியமும் கிடையாது. நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு பொய்யுரைத்து குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். பிரபாகரனின் ஆயுதங்கள் தான் கொள்கலன்களில் இருந்ததாக நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு குறிப்பிட்டார்கள். இது உண்மையாயின் என் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்க அச்சமடைய வேண்டாம். பொய்யுரைத்ததாக ஏற்றுக்கொள்ளுங்கள் அல்லது விசாரணைகளுக்கு செல்லுங்கள். கீழ்த்தரமான செயற்பாடு தற்போது வெளிப்பட்டவுடன் என் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் அனுர அரசாங்கத்தினால் விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களிலும் பிரபாகரனின் ஆயுதங்களே இருந்தது என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அண்மையில் தெரிவித்திருந்ததன் அடிப்படையில் அமைச்சர் பிமலின் இந்த கருத்துக்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தனது தொலைபேசியை துண்டித்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியதாக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. கிரிந்த துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை கொரிய நிறுவனத்திற்கு சட்ட நடைமுறைகளை புறக்கணித்து வழங்கியதன் மூலம் அரசாங்கத்திற்கு 2.62 பில்லியன் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன்படி லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு நேற்றைய தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு இது தொடர்பில் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பந்தப்பட்ட விசாரணைகளுக்காக வாக்குமூலம் அளிக்குமாறு பலமுறை கேட்டுக் கொள்ளப்பட்ட போதிலும் அவர் பல்வேறு பொய்யான காரணங்களை முன்வைத்து அதனை தவிர்த்து வருவதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைய அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் விசாரணைகளை தவிர்க்கும் சந்தேக நபரை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்குமாறு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றத்தை கோரியுள்ளது. எனினும் அத்தகைய உத்தரவை பிறப்பிப்பதற்கு முன்பு தொடர்புடைய ஆவணங்களை நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டுவர வேண்டியதன் அவசியத்தை கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெக்குனவெல சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி ராஜித சேனாரத்ன நோய்வாய்ப்பட்டுள்ளதாக கூறும் மருத்துவ அறிக்கை சட்டத்தரணியொருவர் மூலம் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் அதற்கான சட்டப்பூர்வ அடிப்படை எதுவும் இல்லை என்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மலேசிய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டதாக கூறப்படும் இரண்டு பாதாள உலக கும்பலின் தலைவர்களான கமாண்டோ சாலிந்த மற்றும் கேகல் பத்ர பத்மி ஆகியோர் இணைய நிகழ்ச்சியொன்றில் நேரடியாக தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளனர். தென்னிலங்கை பத்திரிகையாளர் ஒருவரின் இணைய நிகழ்ச்சியில் அவர்கள் இதனை வெளிப்படுத்தியுள்ளனர். நிகழ்ச்சியில் நடந்த கலந்துரையாடலில் பங்கேற்ற அவர்கள் தாங்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்று தெரிவித்துள்ளனர். மேலும் அவர்கள் தற்போது எந்த நாட்டில் இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்த முடியாது என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். அதன்படி கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை உட்பட பல குற்றச் செயல்களுக்காக சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட கேகல் பத்ர பத்மே என அழைக்கப்படும் மனுதுரு பத்மஸ்ரீ பெரேரா மலேசிய போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக கடந்த 9ஆம் தேதி செய்திகள் வெளியாகியிருந்தன. மேலும் அவருடன் மற்றொரு குற்றவியல் கும்பல் உறுப்பினரான கமாண்டோ சாலிந்தவும் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.